புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திம பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கல என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம். கண்ணனை பாடவே இல்லை, ராமனை மட்டுமே தான் பாடியிருக்காருனார் ஒருத்தர். இல்லையே, புள்ளின் வாய் கீண்டான இருக்கே, அதுல பகாசுரனைத்தானே கொன்றார்னால் புள்ளுன்னா ஜடாயுன்னு வச்சுப்போம். புள்ளின் வாய் கீண்டான் ஜடாயுங்கிற பறவையை கொன்று முறித்தவன் ராவணன். அப்ப மேல இருக்கிற சொல்லுக்கு கீழே இருக்கிற சொல்ல அடமொழி ஆயிடும். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை, பொல்லாவரக்கன் புள்ளின் வாய் கீண்டான். ராமன் புள்ளின் வாய் கீழலே, கண்ணன் புள்ளின் வாய் கீண்டது பகாசுரவா தான், அதை பத்தி சொல்லலே. அப்ப புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை, ஜடாயு என்கிற பக்ஷியினுடைய வாய் கீண்ட பொல்லாவரக்கனான ராவணனை கிள்ளி களைந்தானை, ராவணனை களைந்த ராமன் உட்டால். அப்ப கண்ணனே இல்லை. கண்ணனையும் ராமனையும் சேர்த்து பாடலாமான்னே விசாரம் பண்ணிட்டோம். கண்ணனையே விட்டுட்டு ராமனை மட்டுமே பாடணும்னா இதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். உண்டோன்னு கேட்டால் மனத்துக்கினியான்னு ராமனை மட்டும் சொல்ற தைரியம் இருக்கிறவள் இன்னும் எதைத்தான் பாட மாட்டா. புள்ளின் வாய் கீண்டான்னு கிருஷ்ணாவதாரம் வச்சுப்போம், அல்லது கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானேன்னு ராமாவதாரம் வச்சுப்போம். எதுவாக இருந்தாலும் பாடுவதற்கு ரொம்ப இனிமையா இருக்கிறபடியால் நாங்க பாடுறதுக்கு அழைக்கிறோம் பெண்ணே கள்ளம் தவிர்ந்து கல என்று கூப்பிட அந்த பெண் சேர்ந்தாள்ங்கிறது 13வது பாசுரம்.